வணக்கம் நண்பர்களே. அதாவது கொரோனா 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 ஊசி பயம் வந்து இப்போ நாட்டு மக்களிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. கொரோனா ஊசி போட்டனால மாரடைப்பு மரணங்கள் அப்படி வருதுன்னு சொல்லி அது புரளியா இல்லை உண்மையா என்னன்னு தெரியல. ஆனால் மரணங்கள் குறைந்த வயதில், இளம் வயதில் மரணங்கள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னா, உலக சுகாதார நிலையம் கொரோனா ஊசி போட்டதுனால அப்படின்னு ஒரு தகவலை சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. நம்ம அரசாங்கம் இன்ன வரைக்கும் அதை பற்றி ஒன்றும் சொல்லலை. இருந்தாலும் நமக்கு வந்து கொரோனா பயம், ஊசி பயம் இருக்குது அப்படின்னா ஹோமியோபதியில் வந்து அந்த பயத்தை போக்கக்கூடியது, அந்த விஷத்தை, கொரோனா ஊசி போட்டது வந்து அதனுடைய பக்க விளைவை போக்கக்கூடிய மருந்து ஹோமியோபதியில் இருக்குது. ஏற்கனவே நமக்கு தெரியும், ஹோமியோபதி மருந்துகள் வந்து பக்க விளைவு இல்லாத மருந்துகள். அதில் தூஜான்னு ஒரு மருந்து இருக்குது. உங்களுக்கு திரையில நான் போட்டு விட்றேன். அந்த மருந்து பேர் வந்து தூஜா. அந்த மருந்தை நீங்கள் மெடிக்கலில் உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஹோமியோபதி மருந்து கடையில் வாங்கி ஒரு வேளை மருந்தா ஒரு வாரம் இல்லை 10 நாள் எடுத்தீங்கன்னா அந்த கொரோனா தடுப்பூசி போட்டிங்கள அந்த ஊசியோட கெடுதலை இந்த மருந்து வந்து தூஜாங்கிற மருந்து வந்து முறிச்சிரும். பயப்பட தேவையில்லை. இது எல்லா ஊசி தடுப்பூசி, மலேரியா தடுப்பூசி போட்டிருக்கீங்க, கொரோனா தடுப்பூசி, சிக்கன் குனியா தடுப்பூசி, இப்படி எந்த தடுப்பூசி போட்டிருந்தாலும் அந்த தடுப்பூசியோட கெடுதலை இந்த தூஜா முறிச்சிடும். இது பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஹோமியோபதி மருந்துகள் கண்டுபிடிச்சவங்க இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா ஹோமியோபதியை கண்டுபிடிச்சது ஆங்கில மருத்துவர் தான். ஹனிமேன் அப்படிங்கிற ஹனிமூன்ங்கிறவர் கண்டுபிடிச்சாரு. ஹோமியோபதியை உலகம் பூரா வளர்த்ததும் ஆங்கில மருத்துவர்கள் தான். வேற எங்கேயும் ஆகாயத்திலிருந்து யாரும் குதிக்கலை. ஹோமியோபதியை கண்டுபிடிச்சதும் ஆங்கில மருத்துவர் தான். அதை வளர்த்ததும், உலகம் பூரா வளர்த்ததும் ஆங்கில மருத்துவர்கள் தான்.
அதனால் அவங்களுடைய குணபாலன் உள்ள தூஜா அப்படிங்கிற மருந்து வந்து ஆங்கில தடுப்பு மருந்துகளுடைய பக்க விளைவை முறிக்கும் மருந்து தூஜா. அதை எடுங்க. தூஜா நிறையா நன்மைகள் உங்களுக்கு செய்யும். அதில் இந்த ஆங்கில மருந்தோட கேடையும் முறிக்கும். பயம் தேவையில்லை. அதனால் எந்த பக்க விளைவும் கிடையாது. தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த மருந்து உங்களுக்கு நல்ல பலன் தரும். பயப்படாமல் எடுங்க. காலையில் ஒரு நேரம் வெறும் வயிற்றுல எடுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுங்க. இரவில் சாப்பிட்டா பிறகு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுங்க. ஒரு நாளைக்கு 2 தடவை கூட எடுக்கலாம். ஒரு 10 நாளைக்கு எடுங்க. கொரோனா தடுப்பூசிக்குள்ள அந்த பயத்தையும் போக்கும், விஷத்தையும் முறிக்கும். மேலும் உங்கள் உடம்புல வேறு விஷங்கள் ஏதாவது இருந்தாலும் அதையும் முறிக்கும். உங்களுக்கு நன்மை தான் செய்யும், தீமை செய்யாது. பயப்படாமல் எடுங்க. நாங்கள் நிறைய எடுத்திருக்கோம், நிறைய பேத்துக்கு கொடுத்துருக்கோம், நல்ல பலன்கள் இருக்கோம். மேலும் ஒரு நல்ல பதிவு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.